The Conjuring படம் பார்த்தப்போ நீங்க எல்லாருமே கண்டிப்பா பயந்துருப்பீங்க. ஆனா அந்த படத்தோட நிஜ கதை படத்தை விட பல மடங்கு பயங்கரமானதுன்னு உங்களுக்கு தெரியுமா? 1971 அமெரிக்காவோட ஒரு பழைய பண்ணை வீட்டுக்கு ரோஜர் மற்றும் கேரோலின் அவங்களோட 5 பெண் குழந்தைகளோட குடி போறாங்க. ஆனா அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச முதல் நாளே அவங்க அனுபவிச்சது நரகம். விதி அவங்கள அந்த வீட்டுக்கு கொண்டு வந்ததா, இல்ல அந்த பேய் அவங்கள அங்க வர வச்சதா? வாங்க இந்த மர்மமான கதையை ஆரம்பத்துல இருந்து பார்ப்போம். வீட்டுக்குள்ள கால் வச்சதுமே ஒரு விசித்திரமான அழுகிய துர்நாற்றம் வீடு முழுக்க வீசுது. தினமும் அதிகாலையில கரெக்டா 5:15 மணிக்கு வீட்டுல இருக்கிற எல்லா கடிகாரமும் அப்படியே நின்னுடும். சம்பவம் அங்கேயே முடியல. தரையை பெருக்கி குப்பையை ஒரு இடத்துல வச்சா ஒரு நிமிஷம் திரும்புறதுக்குள்ள அந்த குப்பை வீடு முழுக்க சிதறி கிடக்கும். பாத்திரங்கள் தானா பறந்து வந்து செவுத்துல மோதும். இந்த எல்லாத்துக்கும் காரணம் Bathsheba Sherman. 1800களில் இதே வீட்டில் வாழ்ந்த ஒரு பெண். அவ ஒரு சாத்தான வணங்குறவ. அவ ஒரு சாத்தான வணங்குற சூனியக்காரின்னு அந்த ஊர் மக்கள் நம்புனாங்க. தன்னோட சொந்த குழந்தையே ஒரு தையல் ஊசியால தலையில குத்தி சாத்தானுக்கு பலி கொடுத்ததா அவ மேல ஒரு கொடூரமான குற்றச்சாட்டு இருந்துச்சு. அதனால ஊர் மக்கள் எல்லாம் அவளை வெறுக்க ஆரம்பிச்சாங்க. சாகும்போது அவ ஒரு சாபம் விட்டுட்டு செத்தா. இந்த நிலத்துக்கு வர எல்லாருமே அழிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த மரத்துல தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டா. அவ செத்த பிறகும் அந்த வீட்டை விட்டு அவ போகல. ஆனா இங்கதான் ஒரு மர்மம் இருக்கு. பாட்சிபாவுக்கு அந்த குழந்தைகள் மேலேயோ கணவர் மேலேயோ கோபம் இல்லை. அவங்களோட முழு கோபமும் பொறாமையும் அந்த தாய் கேரோலின் மேலதான் இருந்துச்சு. ஏன் அந்த பொறாமை? முதலாவது, பாட்சிபா அந்த வீட்டை தன்னோட சொத்தா நினைச்சா. கேரோலின் அங்க எஜமானியா இருக்கிறத அவளால தாங்கிக்க முடியல. ரெண்டாவது, பாட்சிபா தன் குழந்தைய பலி கொடுத்தவள். ஆனா கேரோலின் தன் 5 குழந்தைகளோட ரொம்ப பாசமா இருந்தாங்க. அந்த தாய்மை பாட்சிபாவுக்கு பொறாமையை தந்துச்சு. தூங்கிட்டு இருக்கிற கேரோலின் உடம்புல ஊசியால குத்துறது, அவங்க மேல ஏறி உக்காந்து மூச்சு விட முடியாம பண்றதுன்னு சித்திரவதை செஞ்சா. கேரோலின் அந்த பேய்க்கே சவால் விட்டாங்க. ஆனா ஒரு கட்டத்துல நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா என் குடும்பத்தை விட்டுடு, இது என் வீடு, நான் இங்க தான் இருப்பேன். நிஜத்துல வாரன் செஞ்ச அந்த பூஜை ஒரு பயங்கர தோல்வியில முடிஞ்சுது.
Domine, Domine, nostri Jesu.
அந்த பூஜைக்கு அப்புறம் கேரோலின் உடம்புக்குள்ள புகுந்த அந்த பேய் அவங்கள அப்படியே காத்துல பறக்க வச்சு நரகத்தை காட்டுச்சு. இதை பார்த்து ஆத்திரமடைஞ்ச கணவர் ரோஜர் எட்வாரன் முகத்திலேயே ஓங்கி அடிச்சு உடனே என் வீட்டை விட்டு வெளியே போங்கடான்னு அவங்கள துரத்திட்டாரு. கடைசியில எந்த மந்திரவாதியும் அவங்கள காப்பாற்ற வரல. பண கஷ்டத்தால 10 வருஷம் அந்த பேய்களோடவே ஒன்னா வாழ்ந்தாங்க அந்த பாவப்பட்ட குடும்பம். 1980ல ஒரு வழியா அந்த வீட்டை வித்துட்டு அவங்க வெளியே இருந்தாங்க. அங்கிருந்து தூரமா போனதுக்கு அப்புறம் கேரோலின் அந்த பாதிப்புல இருந்து முழுமையா மீண்டு வந்தாங்க. இந்த கதையை கேட்ட உங்களுக்கு பேய் மேல பயம் வருதா, இல்ல கேரோலினோட தைரியத்தை பார்த்து வியப்பா இருக்கா? அடுத்த ஒரு மர்மமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். இது tamil mystrey. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.